இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. 10,000 கோடி மானியம், 10,000 கோடி ரூபாய் நட்டத்திலே மின்சார வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. லேப்டாப் போச்சு, தாலிக்கு தங்கம் போச்சு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சைக்கிள் போச்சு, உழவர்களுக்கு திட்டங்கள்லாம் போச்சு, எல்லாம் போய் 1000 ரூபாய் பணம் மட்டும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வரிகளையும் உயர்த்தி விட்டு, வாடகை வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, சாக்கடை வரி, எல்லா வரியையும் உயர்த்தி விட்டு இந்த 1000 ரூபாயை கொள்ளைப்புறமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அழகா ஒரு தாய்மார் பேசுறாங்க, 1000 ரூபாயை கொடுத்துட்டு 5000 ரூபாய் புடுங்குறீங்க. வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சாக்கடை வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? குடிநீர் கட்டணம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா?
ஆட்சியிலே விடியா திமுக ஆட்சியிலே வேதனை ஆட்சி, வேதனை ஆட்சி, வேதனையாச்சு, வேதனையாச்சு.
நல்லா சொன்னார் நகரச் செயலாளர் பாஸ்கர். கடந்த தேர்தல் மோடிக்கா ராகுலுக்கா என்பதற்கான நடந்த தேர்தல், அடுத்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், இந்த தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்பதற்காக தேர்தல். தமிழகத்துடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த விடியாத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து, பாமாயில், பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சிக்கும் இந்த அரசை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களுடைய சார்பிலே எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாதத்திற்குள்ளதாக இரண்டாவது ஆர்ப்பாட்டத்தை அதிமுக இன்றைக்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருச்சியிலே ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு புதுக்கோட்டையிலே ஆர்ப்பாட்டம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் என்றால் கூட அதிமுக ஒருபோதும் சோராது. எந்த போராட்டத்திற்கும் அதிமுக சோரவும் போவதில்லை, சோரம் போனதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. அதிமுக என்ற இயக்கம் நெருப்பாற்றிலே நீந்தி வந்த இயக்கம். எதிர்க்கட்சியாக இந்த ஆண்டுகளை கடப்பது என்பது அதிமுகவிற்கு ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எல்லா காலத்திலும் களத்திலே நின்று மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் இன்றைக்கு ஒரே மாதத்திற்குள்ளாக இதே புதுக்கோட்டையிலே, தமிழ்நாட்டிலே, சென்னையிலே, கோயம்புத்தூரிலே, கடலூரிலே, சேலத்திலே, விழுப்புரத்திலே, கன்னியாகுமரியிலே ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது? அன்பு தாய்மார்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நடந்து முடிந்தது தேர்தல். 39 இடங்களுக்கு 39 இடங்களிலே வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு 39க்கு 39, 40க்கு 40 என்று அவர்கள் பறைசாற்றி கொண்டதற்கான பரிசு 4.83% மின்சார கட்டணம் உயர்வு நம்முடைய தலையிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய தாய்மார்களே, 100 யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கட்டணம் இல்லாமல் கொடுத்த தங்க தாய் நம்முடைய இதய தேவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்ம வீட்டுக்கு 100 யூனிட் மின்சார கட்டணத்திற்கு பணமே வாங்காம 100 யூனிட் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மிக்சியையும் கொடுத்து ஃபேனையும் கொடுத்து, மிக்சியையும் கொடுத்து ஃபேனையும் கொடுத்து, கரண்டையும் ஃப்ரீயா கொடுத்து, எல்லா லேப்டாப்பையும் கொடுத்து, தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்த தங்கமான தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்னைக்கு 1000 ரூபாயை இந்த அரசாங்கம், திமுகவுடைய ஸ்டாலின் அரசாங்கம், இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் 1000 ரூபாயை பெண்களுக்கு சிறிய மீனை கொடுத்து பெரிய மீனை பிடிப்பது போன்ற தூண்டிலை போடுவது போல சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு மாதத்திற்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு மேலே வரி சுமையை உங்களுடைய தலையிலே ஏற்றி இருக்கிறது என்பதை தயவு செய்து தாய் குலங்கள் பெண்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்றோம். 2006ல இருந்து 2011 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை திமுகவுடைய ஆட்சி நடந்தது. கடுமையான மின் கட்டணம், கடுமையான மின் தட்டுப்பாடு. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பெல்லாம் மின்சார கட்டுப்பாடும் இருக்கும், மின்சார தட்டுப்பாடும் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட்ல கண்டம், திமுக ஆட்சிக்கு வந்தா மின்சாரத்துல கண்டம். அதனால அப்பொழுது அம்மா சொன்னார்கள் 2011ல, நான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தை மின் மிகை மாநிலமாக ஆக்குவேன் என்று அம்மா சொன்னார்கள். அம்மா ஆக்கி காட்டினார். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ஆற்காடு வீராசாமி கூட சொன்னார், இந்த ஆட்சி ஒருவேளை போகும்னா அது மின்சார துறையினாலதான் போகும்னு ஆற்காடு வீராசாமி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். என்ன ஞாபகப்படுத்தினாலும் தேர்தலுக்கு 2 நாள் முன்னாடி நம்ம மறந்துடுறோம். இப்போ அதான் நடந்துச்சு. கருப்பையா திருச்சியில அமோகமாக வெற்றி பெறுவார் என்று எல்லோரும் சொன்னார்கள், எல்லோரும் எழுதினார்கள், எல்லோரும் பேசினார்கள், எல்லோரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். அதையும் தாண்டி கடைசி நேரத்துல மக்களுடைய மனநிலை, நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு என்னென்ன சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கிறது. லேப்டாப் போச்சு, தாலிக்கு தங்கம் போச்சு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சைக்கிள் போச்சு, உழவர்களுக்கு திட்டங்கள்லாம் போச்சு, எல்லாம் போய் 1000 ரூபாய் பணம் மட்டும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு விவசாயி, இன்னைக்கு எல்லாம் பச்சை துண்டு போட்ட இன்னைக்கு நம்ம விவசாய சங்கத்துல எல்லாம் வந்திருக்காங்க, அண்ணன் எல்லாம் வந்திருக்கிறார். உங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரு போர் போடுறதுக்கு இன்னைக்கு 4 லட்சம், பைப் இறக்குறதுக்கு 10 லட்சம், 11 லட்சம், 15 லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு போர் போடுறதுக்கு 1000, கந்தர்வகோட்டையில இருக்கட்டும், இன்னைக்கு ஆலங்குடியில இருக்கட்டும், அறந்தாங்கில இருக்கட்டும், 15 லட்சம் ரூபாய் இன்னைக்கு ஒரு போர் போடுறதுக்கான செலவு, பைப் இறக்குறதுக்கான செலவு. தக்காளில விண்ணப்பிச்சால் கூட 5 லட்சம் ரூபாய் மின்சாரத்திற்கு நீங்க அப்பதான் போல் போட்டு நீங்க கனெக்ஷன் வாங்க முடியும், ஃப்ரீ கரண்ட். 20 லட்சம் ரூபாய், 21 லட்சம் ரூபாய் ஆகும். ஒரு விவசாயிக்கு தெரியும். நீங்க 21 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி போரை போட்டு மோட்டரை போட்டாலும் அக்கா சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துக்கு கரண்ட் வருது, 2.5 இன்ச்சில் டெலிவரியில தண்ணி வருது. எப்படி ஒரு விவசாயி ஒரு வருடத்திற்கு 2.5 ஏக்கர் மட்டும் தான் விவசாயம் செய்ய முடியும்? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
உதய் திட்டத்தில் கையெழுத்து போட்ட காரணத்தினாலே இன்றைக்கு மின்சார வரி உயர்ந்திருக்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பொய்யாக பறைசாற்றுகிறார்கள். அன்புக்குரிய நம்முடைய கழக தோழர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான எந்த திட்டத்திலும் எந்த நேரத்திலும் கையெழுத்து போடாத ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ்நாட்டிற்கு ஒரு குறை என்று சொன்னால் ஓங்கி குரல் எடுப்பது, டெல்லியை நோக்கி உச்ச குரலை எழுப்பக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உதய் திட்டத்தில் கடைசி வரை கையெழுத்து போடாத தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கடைசியில் அம்மா அவர்கள் 2 சரத்துக்களை சொன்னார்கள். ஒன்று, பிரைஸ் ரிவிஷன், நீங்கள் விலையை உயர்த்தக்கூடாது என்பதற்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லா மாநிலமும் கையெழுத்து போட்டாங்க. ஆந்திரா கையெழுத்திட்டார்கள், கர்நாடகம் கையெழுத்திட்டார்கள், அங்கே சிக்கிம் கையெழுத்திட்டார்கள், பூட்டான் கையெழுத்து, குஜராத் கையெழுத்திட்டார்கள், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலங்களும் கையெழுத்திட்டதற்கு பிறகு கடைசியாக 21ஆம் தேதி 1வது மாசம் 21/1/2017 உதய் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்தது. ஏன் ஒப்புதல்? சரத்தை அம்மா நீக்க சொன்னாங்க. ஒண்ணு, பிரைஸ் ரிவிஷன் இருக்கக்கூடாது, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சாரத்திற்கான வரியை உயர்த்தக்கூடாது என்று அம்மா கேட்டார்கள். அது அம்மா அந்த சரத்தை எடுத்துட்டாங்க. சொன்னோன்னு கேட்டாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, விவசாயிக்கு மீட்டரை பொருத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டது. ரெண்டையும் ஒத்துக்கொண்டதற்கு பின்னால் தான் உதய் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்தார்கள் மத்தியிலிருந்து நிதியை பெறுவதற்காக. இன்றைக்கு 2 லட்சம் ஃப்ரீ கரண்ட் இன்றைக்கு கட்டணம் என்று மாறுதட்டி முன்னேற்ற அரசு 2 லட்சம் ஃப்ரீ கரண்டுக்கு இன்னைக்கு மீட்டரை பொறுத்திருக்கிறாங்க. இருக்கக்கூடிய விவசாயிக்கு தெரியும். நான் அன்போடு சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. 10,000 கோடி மானியம், 10,000 கோடி ரூபாய் நட்டத்திலே மின்சார வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மளும் 10,000 கோடி சப்சிடி கொடுத்தோம், திமுகவும் 10,000 கோடி சப்சிடி கொடுக்குது. ஆனால் சேட்டு சொன்னாரு, செப்டம்பர்ல ஒரு விலை உயர்வு 2011ல, அடுத்த செப்டம்பர்ல திருப்பி இன்னொரு 2022ல ஒரு விலை உயர்வு, 21ல ஒரு விலை உயர்வு, 22ல ஒரு விலை உயர்வு, ரெண்டும் சேர்த்து 19,000 கோடி ரூபாய் மின்சார கட்டணத்தில் விலை உயர்ந்தும் மீண்டும் இந்த மின்சாரத்துறை 12,000 கோடி நட்டத்தில் இருப்பதாக சட்டமன்றத்தில் சொல்லுகிறார்கள். நீ எண்ணி பார்க்க வேண்டும், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சாக்கடை வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? குடிநீர் கட்டணம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா? இத்தனை வரிகளை உயர்த்திவிட்டு இதே புதுக்கோட்டை நகராட்சியிலே மக்கள் போராட்டத்தையும் தாண்டி இங்கே மேயராக வேண்டும் என்பது ஒரே காரணத்திற்காக கிராம பஞ்சாயத்துகளை 100 நாள் வேலையை மொத்தமாக துவசம் செய்துவிட்டு மாநகராட்சியோடு இன்றைக்கு மக்களுடைய வெறுப்பையும் சம்பாதித்து இன்றைக்கு மாநகராட்சியாக இது மாநகராட்சி உருவாக்குவதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. புதுக்கோட்டை மாநகராட்சியாக வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு யாரெல்லாம் விருப்பத்தோடு இணைகிறார்களோ அவர்கள் தான் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அதிமுக துணை நிற்கிறது. என்ன திட்டத்தை இந்த ஆட்சியிலே கொண்டு வந்தார்கள்?
மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பயிர் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை இங்கே டிப்ளமோ கல்லூரி வம்பனிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. கலை அறிவியல் கல்லூரி கந்தர்கோட்டையிலே, ஆலங்குடியிலே, அண்ணா அறந்தாங்கிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. காவேரி வைகை குண்டாறு திட்டம் 16,000 கோடி ரூபாய் திட்டத்திற்கு காவேரி ஆறை கொண்டு வருகிறது அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. நாளைக்கு யார் வேண்டுமானாலும் இதே நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு கூட்டணி என்பது என்ன? நீ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சப்போர்ட் பண்றதுதான் கூட்டணி தர்மமா? கள்ள சாராயவுக்கு சாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதா கூட்டணி தர்மமா? திமுக ஆட்சியில இன்றைக்கு ஜெயக்குமார் என்றவர் காங்கிரஸ் தலைவர் கொல்லப்படுகிறார்கள், அதற்கு ஜால்ரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜால்ரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜால்ரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜால்ரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜால்ரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக இயக்கம். ஒன்னும் கவலைப்படாதீங்க. நல்லா சொன்னார் நகரச் செயலாளர் பாஸ்கர், கடந்த தேர்தல் மோடிக்கா ராகுலுக்கா என்பதற்கான நடந்த தேர்தல் ஏதோ கட்டத்திற்கு வெளியே விளையாண்டதை போல அதிமுகவுடைய நிலைப்பாடு நீங்க எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், இந்த தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்பதற்காக தேர்தல். அறந்தாங்கியிலே, ஆலங்குடியிலே, கந்தகோட்டையிலே, விராலிமலையிலே, புதுக்கோட்டையிலே, திருமயத்திலே யார் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக நம்முடைய மக்களுக்கு நன்றாக தெரியும். நான் மக்களை எப்பொழுதுமே குறை சொல்ல மாட்டேன். மக்கள் தெளிவானவர்கள். பஞ்சாயத்து மெம்பருக்கு வாளி சின்னமா பக்கெட் சின்னமா எப்படி போகணும்னு அவங்களுக்கு கரெக்டா தெரியும். பஞ்சாயத்து தலைவருக்கு லாரி சின்னமா என்ன சின்னம் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அதிலே மாவட்ட குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் தெரியும். ஒரு பூத்துல நுழைஞ்சு 4 ஓட்டம் கரெக்டா போட்டு வர வேண்டிய விவரமான நம்முடைய மக்கள். இந்த தேர்தல், இனி வரக்கூடிய தேர்தல் தான் நமக்கான தேர்தல். இன்னும் 1.5 ஆண்டுகளில் வரக்கூடிய தேர்தல் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தல். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சருக்கான வருகிற தேர்தல். இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். சொத்து வரி உயர்வு, அரிசி விலை உயர்வு உங்களுக்கு தெரியும். தங்க விலை என்ன உயர்ந்திருக்கு? ஒரு பவுன் எவ்வளவு விலை இன்னைக்கு? எவ்வளவு விலை ஒரு பவுனு? 60,000 ரூபாய். எட்டி பிடிக்க முடியுமா? ஓடினாலும் பிடிக்க முடியுமா? இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு பவுன் 1 லட்சம் ரூபாய் ஆயிரும். நீங்க பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அந்த மாதிரி தண்ணி கிண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி தெளிச்சு விடுங்க, நம்ம ஆட்சி வந்தோட குறைச்சிருவோம். இந்த ஆட்சி முடிவதற்குள் ஒரு பவுன் 1 லட்சம் ரூபாய்க்கு வந்துடும். தாய்மார்களுக்கு சொல்றேன், 1000 ரூபாய் பணத்தை இப்படி பார்த்தோம்னா தங்கத்து விலையில ஒரு லட்சம் ரூபாய் ஏறிடு விலை. 1000 ரூபாய் பணத்தை லேசா இப்படி திரும்பி பார்த்தோம்னா தாலிக்கு தங்கம் இன்னைக்கு கிடையாது, லேப்டாப்பு கிடையாது, ஆடு கிடையாது, மாடு கிடையாது, பசுமை வீடு கிடையாது. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா நமக்கு? இவ்வளவு திட்டங்களையும் உங்களுக்கு நிறுத்திவிட்டு தான் தாலிக்கு தங்கத்தை நிறுத்திவிட்டு, லேப்டாப்பை நிறுத்திவிட்டு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வரிகளையும் உயர்த்திவிட்டு, வாடகை வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, சாக்கடை வரி, எல்லா வரியையும் உயர்த்திவிட்டு இந்த 1000 ரூபாயை கொள்ளைப்புறமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அழகா ஒரு தாய்மார் பேசுறாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு 5000 ரூபாய் புடுங்குறீங்க. எண்ணி பாருங்கள் தாய்மார்களே. தயவு செய்து நாம் அத்தனை பேரும் இங்கே உணர்வோடு இங்கே குழுமி இருக்கின்றோம். சுட்டரிக்கின்ற சூரியனை எதிர்த்து குழுமி இருக்கின்றோம், ஆர்வத்தோடு குழுமி இருக்கின்றோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுகவுடைய ஆட்சி மன்னன் எடப்பாடி அவர்கள் வலுவான கூட்டணி அமைப்பார்கள். எல்லோரும் நம்மோடு கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை எதிர்த்து இன்றைக்கு கூட்டணியில் இருப்பவர்கள் கூட நம்முடைய ஆட்சியிலே அதிமுகவுடைய ஆட்சி வேண்டும், அதிமுக தலைமையேற்க வேண்டும் என்று நம்மோடு கை கோர்ப்பதற்கு, கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். வலுவான கூட்டணியை அந்த எடப்பாடி அவர்கள் அமைப்பார்கள். அதிமுக ஆட்சிக்கு வரும். ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது தெருவிலே பேசப்படும். ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது புரியல, சொல்லிட்டேன் நேற்று திருச்சியில. ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது தெருவிலே பேசப்பட்டு, தேநீர் கடையிலே பேசப்பட்டு, சாவடிக்கு வெளியே பேசப்பட்டு, வாக்குச்சாவடிக்கு உள்ள போய் முடியும். கதமுத கதமுதன்னு பேசுவோம். ஆட்சி இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு பேசுவோம். வீட்டுக்குள்ள பேசுவோம், வெளியே வந்து பேசுவோம், அடுத்த மாசம் டீ கடையில பேசுவோம், அதுக்கடுத்து வெளியில சத்தமா பேசுவோம். நேரா எல்லாரும் மனசுல வச்சு அந்த வாக்குச்சாவடியிலே போய் முடிகின்ற பொழுது அதிமுக ஆட்சிக்கு வரும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அன்பு பெரியவர்களே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, நம்முடைய மரியாதைக்குரிய பேரூராட்சியுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெரும் திரளாக இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அன்புக்கினிய தாய்மார்களே, எல்லா தாய்மாரும் வந்துக்கிறாங்க. மேல அன்னலட்சுமி நிற்கிறாங்க, கீழே இருந்து நிற்கிது. இங்கே நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் இங்கே சரியான ஏற்பாட்டை என்னுடைய ராஜ்குமார்ல இருந்து முத்தமிழ்ல இருந்து எல்லாரும் சிறப்பா இங்கே ஏற்பான ஏற்பாடுகளை எல்லாம் இங்கே செய்திருக்கிறார்கள். நம்முடைய இளைஞரணி நிர்வாகிகள் அத்துணை பேரும், நகர கழகத்தின் நிர்வாகிகள் அத்துணை பேரும், நம்முடைய தொழிற்சங்கத்துடைய நிர்வாகிகள், கழக கொடியேந்து பெருமையோடு அண்ணா தொழிற்சங்கத்துடைய நிர்வாகிகள் இன்றைக்கு எவ்வளவு நெருக்கடிக்கு இடையிலே போக்குவரத்து கழகத்திற்காக துணை நின்று கொண்டிருக்கிறார்கள். அதேபோல நம்முடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எல்லாரும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நின்று கொண்டிருக்கிறார்கள். மின்சாரத்துறையில எல்லோரும் நம்முடைய கட்சி நிர்வாகிகள், இளைஞரணியிலே, பேரவையிலே, மாணவரணியிலே, மகளிரணியிலே எல்லா நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கு. இரண்டு மாவட்டத்தை வடக்கு தெற்கு அண்ணன் வைரமுத்து தலைமையிலான தெற்கு மாவட்டத்துடைய சார்பிலே எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மாவட்டமுடைய முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் VCR அவர்கள், அண்ணன் VRS அவர்கள், மரியாதைக்குரிய இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் அன்பு சகோதரர் கார்த்திக் தொண்டைமான் அவர்கள், அண்ணன் நார்த்தாமலை ஆறுமுகம் அவர்கள், ராஜநாயகம் அவர்கள், அண்ணன் ராசு அவர்கள், இங்கே நம்முடைய வேட்பாளர் அவர்கள், மரியாதைக்குரிய நம்முடைய நகர கழகத்துடைய பாஸ்கர் அவர்கள், சேட் அவர்கள், எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார். எல்லாருடைய பெயரையும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேரவைச் நெடுஞ்செழியன் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட செயலாளர் குணசேகரன் அவர்கள், தம்பி குமார் அவர்கள், எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அத்துணை பேருக்கும் நம்முடைய இரண்டு மாவட்ட கழகத்துடைய சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தெம்பா இருங்க, தைரியமா இருங்க. ஒரே ஒரு செய்தி தான், இன்றைக்கு திலகர் திடல்ல கூடணும், மிகப்பெரிய கோஷத்தை எழுப்பணும், ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். போறப்ப மனசுல ஷாக் அடிக்கிற மாதிரி செய்தி இருக்கணும். 1000 சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல மனசுல வச்சுக்கோங்க, என்னைக்கு தேர்தல் வருகின்றதோ, என்றைக்கு தேர்தல் வருகிறதோ அந்த தேர்தலில் இன்னைக்கு எப்படி இந்த மின்சார கட்டண உயர்வு நமக்கு ஷாக் அடிக்கிறதோ அதே போல நீங்கள் அமுக்கக்கூடிய அந்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஷாக் அடிப்பது போன்று இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நேரத்தில் அழுத்தமாக சொல்லி, அதிமுக ஆட்சி தான் திட்டம், அதிமுக ஆட்சி தான் மக்கள் ஏத்துக்கிற ஆட்சி, அதிமுக ஆட்சி தான் மக்கள் விரும்புகிற ஆட்சி, அதிமுக தொண்டர்கள் தான் பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டி. ஆக பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டியா இருக்கக்கூடிய அதிமுக அவர்கள் வான் உள்ளவரை, வையம் உள்ளவரை, ஊன் உள்ளவரை, உயிர் உள்ளவரை அதிமுக ஓங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும், மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதை சொல்லி ஆர்வத்தோடு இருக்கிற IT wing நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சத்தம் கேட்கல. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
சத்தம் பத்தாது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில்,
நியாய விலை கடைகளில்,
நியாய விலை கடைகளில்
நியாய விலை கடைகளில்
துவரம் பருப்பு, பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டிக்கிறோம்.
பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும், வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி. தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும்
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும்
முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும்
முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும்
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே
மின்கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது. நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
மின் கட்டணை உயர்த்தியதை நியாயமா?
மின்கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழ்நாடே இரண்டு போச்சு,
தமிழ்நாடே இரண்டு போச்சு,
தமிழ்நாடே இரண்டு போச்சு.
தமிழ்நாடே இரண்டு போச்சு.
மூழ்கடிக்காத, மூழ்கடிக்காத,
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே,
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
நசுக்காத, நசுக்காத,
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காத, நசுக்காத.
நசுக்காதே, நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
மின் கட்டணத்தை கடுமையாக உணர்த்தி
நெசவு தொழிலை நசுக்காதே,
நெசவு தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழிலை முனைவோர்களை
சிறுதுரு குழைவர் முறை
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
மின் வெட்டில்லா மின்சாரம் தர
மின் வெட்டில்ல மின்சாரம் தர வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலை இல்லா,
விவசாயிகளுக்கு விலையில்லா.
விவசாயிகளுக்கு விலை இல்லா.
மும்முனை வக்கில்லை.
மும்முறை மின்சாரம் தர வக்கில்லை.
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர.
கழகத்தின் நல்லாட்சி மலர.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின்கட்டணத்தை உயர்த்திய
விடியா அரசை கண்டிக்கின்றோம்,
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், விடியா அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா அரசை கண்டிக்கின்றோம். உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
வரி சுமையை உயர்த்தியாச்சு,
வரி சுமையை உயர்த்தியாச்சு,
வரி சுமையை உயர்த்தியாச்சு.
வரி சுமையை உயர்த்தியாச்சு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதல்வரே,
ஆட்சி நடத்தும் பொம்மை முதல்வரே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே,
திறமையற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
முடிஞ்சிச்சு. சரி சரி. ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரி சுமையை,
ஏழைகள் சுமையை,
ஏழைகள் மீது வரி சுமையை
ஏழைகள் மீது வரி சுமையை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழைகள் மீது வரி சுமையை
ஏழைகள் மீது வரி சுமையை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில்,
மக்கள் விரோத திமுக ஆட்சியில்
மலிஞ்சு போச்சு, மலிந்து போச்சு,
மலிஞ்சு போச்சு, மலிஞ்சு போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு. மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
டாஸ்மாக் உள்பட அனைத்து துறைகளிலும்,
டாஸ்மாக் உட்பட அனைத்து துறைகளிலும்
ஊழல் ஊழல் மலிந்து போச்சு.
ஊழல் ஊழல் மலிந்து போச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத,
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்,
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்,
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். ஓகே.
இவ்வளவு கோஷம் போட்டு யாரும் கூட்டம் முடிஞ்சு போல சுப்பிரமணி, அவ்வளவு ரைமிங்கா போறாரு எல்லாம்.
அவ்வளவு வெறி
இல்ல சார், அது வேற மேட்ரு. அவ்வளவு கோபத்துல இருக்காங்க இந்த ஆட்சி மேல. இங்கே இப்ப பேலட் பேப்பர்ல பொட்டி வச்சா இங்கேயே ரெட்டலை பட்டன் பொத்து போயிருக்குன்னு நினைக்கிறேன் சார். பரவாயில்ல சார், இதுதான் அதிமுக. அவ்வளவு எதிர்ப்பு தாய்மார்கள் பூரா.